எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஸ்னோபாலில் மூணாவது பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுங்க உலகப்போர் வந்து இரண்டாம் உலகப்போர் வந்து உச்சக்கட்டத்தில் இருக்குது. அப்போ நம்ம பஃபெட்டுக்கு வந்து வயசு வந்து பதினொன்றுலேருந்து பதிமூணு. இந்த வயசில் வந்து அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை கற்றுக்கிறார். எதுவுமே வந்து நமக்கு எவ்வளோ சம்பளம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு விஷயத்த அவருடைய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து கற்றுக்கிட்டதா சொல்கிறாரு இந்த புத்தகத்துலேங்க. ஸோ இந்த புத்தகத்தில் இந்த வரிசையில் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த மூணாவது பகுதியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் உலகப்போர் நடக்கிறப்ப ஜப்பான் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஹார்பரில் வந்து பயங்கரமான ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இறந்துட்டாங்க. அங்கே வேலை செஞ்சவங்க இறந்துட்டாங்க, போர் வீரர்கள் நிறைய பேர் இறந்துட்டாங்க. அந்த டைமில் வந்து பஃபட்டோடைய வந்து தந்தையார் வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அமெரிக்காவுடைய அதிபர் வந்து தேவையில்லாமல் ஜப்பானை வம்புக்கு இழுத்து அமெரிக்கா வந்து போருக்கு போக வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோபத்தோட அவர் அரசியல் நிலைப்பாட்டில் இருந்தார். அப்போ வந்து ஒரு குடியரசு காங்கிரஸ் குடியரசுத் தலைவருக்கு அங்கே போட்டியிடறக்கு ஆளே இல்லாதப்போ பஃபட்டோடைய தந்தையார் வந்து அதுக்கு வந்து போட்டியிடுறாரு. அதுக்காக பார்த்தீங்கன்னா குடும்பமே பூரா போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அப்படி பிரச்சாரம் பண்ணதுனால அவர் எதிர்பார்க்கவே இல்லை ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு பஃபட்டோடைய அப்பா வந்து தான் ஜெயிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் ஜெயிச்சிட்டார். அதனால் வந்து அவங்க வந்து வாஷிங்டன் டிசிக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஜெயிச்சதுனால அவங்க இருக்கக்கூடிய இடத்த விட்டுட்டு போக வேண்டியதாக சூழ்நிலை வருது. அங்கே போய் பார்த்தா அப்படின்னா பஃபட்டுக்கு அந்த இடம் ரொம்பவே பிடிக்கவே இல்லைங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா உலகப்போர் நடக்கிறதுனால அரசாங்க ஊழியர்கள் மற்றபடி நிறைய விஷயங்கள்லாம் வந்து வாஷிங்டன் டிசியில் தான் அதிகமாக நடக்குது. அதனால் மக்களுடைய எண்ணிக்கை, அரசாங்க ஊழியர்களோட எண்ணிக்கை எல்லாமே அங்கே அதிகமாக இருக்குது. வேலை எல்லாமே வந்து பரபரப்பாக நடந்துகிட்டே இருக்குது. வண்டி வாகனங்கள் போக்குவரத்துகள் அதிகமாக இருக்குது. இதனால் நெருக்கங்கள் அதிகமாகிறதுனால அங்கே வந்து வீடு கிடைக்கிறத வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பெங்களூரில் வந்து இப்படி கை நீட்டினா கூட செவுரு ரெண்டும் முட்டிக்கலாம். அந்த அதுவே வந்து பார்த்திங்கன்னா பாஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான வாடகையெல்லாம் வந்து அதிகமாக இருந்துச்சு. சாதாரண வந்து சர்க்கரை பாலுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமான க்யூவில் நிற்க வேண்டியதாக இருந்தது. அரசாங்கம் வந்து தனியாக ஒரு ரேஷன் பொருளே தனியாக போட்டாங்க. இந்த மாதிரியான ஒன்று ஒரு நெருக்கடியான சூழ்நிலை வந்து பஃபட்டு பிடிக்கவே இல்லை. ஏன்னா அங்கே ஜாலியாக சுற்றிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு ஜாலியாக சுற்றிட்டு இங்கே வந்து இவ்வளோ கச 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 கசன்னு இருக்கிற இடத்துல வந்து பஃபட்டுக்கு வந்து பிடிக்கவே இல்லைங்க. அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா திருப்பி தாத்தாக்கிட்டே போய் வேலைக்கு போகிறாரு. இங்கே ஏதாவது ஒரு சூட்சமத்தை கண்டுபிடிக்கிறார். அவர் ஒரு ஊருக்கே போகிறாரு. போயிட்டு அங்கே தாத்தா கூடயே வேலை செய்கிறாரு. தாத்தாவோட மளிகை கடையில் வேலைக்கு ஜாயின் பண்ணுறாரு. என்ன வேலை அப்படின்னா விடிய காலையில் எழுந்திரிச்சி பனியெல்லாம் தள்ளி விடணும். இந்த நம்ம நம்ம ஊர் மாதிரி இல்லாமல் அங்கேருந்து நிறைய பனி பெய்யும்லங்க. இன்றைக்கெல்லாம் மிஷின்ஸ் எல்லாம் வந்துருச்சு, ஜேசிபி வச்சு தள்ளிட்டு போயிடுறாங்க. அந்த காலகட்டங்களில் கையில் தான் தள்ளி வைக்கணும். கடை திறக்கிறதுக்கு முன்னாடி வீட்டு அந்த கடைக்கு முன்னால் இருக்கக்கூடிய பனிகளை ஃபுல்லாக ஒதுக்கணும். அப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய சரக்குகள்லாம் எடுத்து வைக்கணும். அப்புறம் இந்த மறந்து போச்சு. சரி, ஓகே. மற்ற வேலைகள்லாம் நிறையா வேலைகள் செய்யும் பொழுது கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்கிறாரு. இது வந்து உடல் உழைப்பு கொடுத்து செய்கிறாரு. இது நாள் வரை இல்லாமல் உடல் உழைப்பு கொடுத்து கொஞ்சம் அதிகமாக உடல் உழைப்பு கொடுத்து செய்கிறாரு. செஞ்சதுக்கப்புறம் வந்து அவர் தாத்தா வந்து சம்பளம் கொடுக்குறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸு மூணு பேர் சேர்ந்து செய்கிறாங்க. மூணு பேர் சேர்த்து சம்பளம் வந்து கொடுக்குறாரு. இந்த சம்பளம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அவருக்கு இந்த சம்பளம் வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா ரொம்ப கம்மியான சம்பளமாக இருக்கே அப்படின்னு தாத்தா கேட்கும்போது, இதுதான்ப்பா சம்பளம் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. எந்த ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி நாம் வந்து சம்பளத்தை கரெக்டாக பேசிடணும். ஒரு முடிவுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி அது லாபம் எவ்வளோ நட்டம் எவ்வளோ நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. மீதி நாம் வந்து அடுத்த பாட்டில் பார்க்கலாங்க.